அனைவருக்கும் காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலை நாங்கள் அப்படியே வந்து சரி உக்கடை போயிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு வரலாம் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பூட்டையே காணோம். அப்புறம் பூட்டை தேடி இந்த கதவை சாத்தவே முடியாது. இப்படியே கஷ்டப்பட்டு டாப்பால் போட்டாச்சு. போட்டு லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் அப்படியே போகலான்னு சொல்லிட்டு உக்கடம் தான் போகிறோம். உக்கடம் மீன் மார்க்கெட் போகிறோம். சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. கொஞ்சம் வெயிலாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சு. இது வந்து குறிச்சி குளம், சரிங்களா? அப்படியே குறிச்சி குளம்லாம் அப்படியே பார்த்துட்டு எங்கள் மாமா வந்து எக்ஸ்பிரஸ் மாதிரி இந்த ட்ரெயினில் சொல்லுவாங்கள்ல ஸ்பீடாக போகும்ல அந்த மாதிரி. இப்போ இந்த ஸ்டாப்னா இப்போ குறிச்சி டு உக்கடம்னா உக்கடத்தில் தான் எங்கள் பைக்கு நிற்கும், வேறு எங்கேயுமே நிற்காது. அப்படி ஓட்டுவாங்க பைக்கு எப்பயுமே. இந்த அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி போகிறது, அது வாங்குறது இது வாங்குறது அதெல்லாம் எங்கள் மாமாவுக்கு பிடிக்காது. அதனால் அங்கே பாருங்கள், இந்த கடைங்கெல்லாம் பார்க்குறதுக்கு கூட முடியல. அப்படியே பைக்லேயே தான் சல்லுன்னு போயிடுவாங்க. அப்படியே உள்ள வரைக்கும் போயிட்டு எங்கே நம்ம எந்த வேலைக்கு வந்தோம், மீன் வாங்க தானே வந்தோம், நேராக போய் மீன் மார்க்கெட்டுக்குள்ளே மட்டும்தான் வண்டி நிற்கும், வேறு எங்கேயுமே நிற்காது பாருங்கள். அப்படி தான் நான் தான் சரி அப்படியே வீடியோவாவது எடுப்போம் அப்படி சொல்லி வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே போயாச்சு. மார்க்கெட்டுக்குள்ளே தேங்காய் எல்லாமே விற்றாங்க. அப்புறம் போகும்போது பார்த்து வச்சுருந்தேன், மாம்பழம் வந்து 3 கிலோ 100 ரூவான்னு போட்டிருந்தாங்க. சரி வரும்போது கண்டிப்பாக மாம்பழம் வாங்குகிறோம் அப்படி சொல்லிட்டு, ஏன்னா நான் எங்களுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? இந்த கையில் ஒரு பணக்கட்டு, இந்த கையில் ஒரு மாம்பழத்தை வச்சுட்டு உனக்கு எது வேணும்னு கேட்டால் என்கிட்ட நான் எனக்கு மாம்பழத்தை மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். அந்த மாதிரி மாம்பழ பிரியர். மாம்பழம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், மார்க்கெட்டுக்குள்ளே போயாச்சு. போயிட்டு அப்படியே பார்த்தா எல்லா மீனும் இருந்துச்சு. என் பையன் இருமா ஃபேண்ட்டை வந்து மேலே சுருட்டி விட்டுக்கிறேன்னு சொல்லி சுருட்டி விட்டுட்டு இருந்தான். அப்புறம் எல்லா மீனையும் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், எல்லா மீனும் இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ மீன் பார்த்தாலும் நம்ம கடைசி போய் நிற்கிறது ஒன்று ஜிலேபி, இன்னொன்று பாறை, இன்னொன்று மத்தி. இந்த 3 மீனை தவிர வேறு எதுவுமே வாங்க மனசும் வர மாட்டேங்குது. அது என்னவோ இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மீன், நம்ம சாப்பிட்ட மீன் டேஸ்ட்டு ஒட்டிக்கிச்சு. வேறு மீனெல்லாம் எனக்கு வாங்குறதுக்கு டேஸ்ட்டு என்னமோ பிடிக்கிறதே இல்லை. அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் வந்து இந்த மத்தி, பாறை, நெத்திலி, கிழங்கா, ஜிலேபி இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது என்னமோ எங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும். பாருங்கள். அப்புறம் வந்து மத்தி வந்து கடல் மத்தி சொன்னாங்க, 130 ரூபாயோ எவ்வளோ சொன்னாங்க. 1 கிலோ வாங்கியாச்சு. அப்புறம் வாங்கிட்டு அப்படியே வந்தா அப்படியே வரும்போது சரி ஜிலேபி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தோம். ஜிலேபி இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா ஜிலேபி நல்லா பெரிய ஜிலேபியாக எங்கே தேடிட்டு இருந்தோம். ஏன்னா குட்டி குட்டி ஜிலேபி வந்து பசங்களுக்கு முள் தொண்டையில் மாட்டிடும் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், ஜிலேபி அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. எத்தனை மீன் இருந்தாலும் 1000 மீன் இருந்தாலும் எனக்கு பிடிச்சது ஜிலேபி தான். ஏன்னா எங்கள் அப்பா குளத்துல பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து கொடுத்து பழக்கி வச்சுருக்காங்க. அதனால் நடுஜாமத்தில் பிடிச்சிட்டு வந்து வறுத்து பிள்ளைங்களை எழுப்பி சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்து பழக்கி வளர்த்து வச்சுட்டாங்க. அதனால் ஜிலேபினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அப்புறம் நான் ஜிலேபி வாங்கிட்டு அப்புறம் இது ஒரு பெரிய மீன் என்னமோ கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன மீன்னா இதுன்னு கேட்டேன், ஏதோ பேர் சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. பாருங்கள், அவ்வளோ பெரிய மீன். அப்புறம் இது வந்து எலும்பில்லாத மீன் என்னமோ சொன்னாங்க, அது பேர்லாம் நான் சரியாக கேட்டுக்கல. அப்படியே வாங்கியாச்சுப்பா. ஜிலேபி 1 கிலோ, மத்தியும் வாங்கினோம். அப்புறம் சரி க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. 1 கிலோவுக்கு 30 ரூபா என்னமோ சொன்னாங்க. சரிங்கண்ணா அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்து 2 கிலோ என்னமோ வாங்கியிருந்தோம். அப்புறம் க்ளீன் பண்ண கொடுத்தாச்சு. அப்புறம் க்ளீன் பண்ணி தந்தாங்க. நான் மண்டை போடுங்கண்ணா அப்படின்னா, இந்த மீனுக்கு தலை நல்லா இருக்காதுமா அப்படின்னாங்க. அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு ஜிலேபி க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்படியே எங்கள் வீடியோ, நம்ம வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, சரிங்களா? ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? லாங் வீடியோ பிடிச்சா பாருங்கப்பா, சரிங்களா? ஷார்ட் வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, லாங் வீடியோ யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, சரிங்களா? பிடிச்சா சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து அப்படியே ஜிலேபி நல்லா அந்த அண்ணா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் என்னமோ அதிசயமாக வண்டி நின்னது குறிச்சியில் குளத்து பக்கத்தில். அங்கே மரம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டு சிலு சிலுன்னு இருந்துச்சு. அப்படியே சரி அந்த மரத்தையும் ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் அங்கே இருந்துச்சு. நம்ம மீன் வாங்கினனால அந்த பக்கமே நம்ம போக முடியாது. அதனால் நான் இங்கேயே உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அப்படியே எங்கள் மாமா வந்து கரும்பு ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஜூஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி தந்தாங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே குடிக்கிறதுக்கு வாயில் வச்சவ தான் அது சொல்லுன்னு அது குடிச்சு முடிச்சுட்டு தான் வெறும் டம்ளராக தான் கொடுத்தேன். அப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு மாமா இன்னொரு டம்ளர் மாமா அப்படின்னு கேட்டேன். சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டம்ளர் வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து என் பையன் வந்து பாவமாக பார்த்துட்டு இருந்தான். சரி இந்தா தம்பி உனக்கு கொஞ்சம் சொல்லி என் பையனுக்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் அப்படியே பாருங்கள் இன்னொரு டம்ளர் இது. என் பையன் பார்த்தானா, சரி அவனுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டேன். பாருங்கள் பாவம் முட்டுச்சு, அதனால் நீ கொஞ்சம் குடின்னு சொல்லி ஊற்றிட்டு ரெண்டாவது டம்ளர் குடிச்சிட்ருக்கேன். கரும்பு ஜூஸ் சூப்பர், கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷான ஜூஸு. இந்த மாதிரி நம்ம பாட்டில்லாம் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி இயற்கையான ஜூஸ் குடித்தா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்புறம் குடிச்சிட்டு அப்படியே வந்தாச்சுப்பா, வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் கிளம்பிட்டு அப்படியே பார்த்தா திருவள்ளுவர் சிலை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து பாருங்கள் வந்துட்டு இருந்தோம். வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து போய் என்னென்ன வாங்கிட்டு இருந்தேன், மாம்பழம் வாங்கியிருந்தேன் பாருங்கள், 100 ரூபா. ஒரு இந்த மாம்பழக்காரி என்னை ஏமாத்திட்டார். 2 மாம்பழம் கொல கொலன்னு இருக்க மாம்பழத்தை உள்ளே வச்சு விட்டார். ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? எல்லோரும் இப்படி பண்ண மாட்டாங்க, சில பேர் இப்படி ஏமாற்றிடுறாங்க. பேக் பண்ணும்போது மாற்றிட்டாங்க போல் மாம்பழத்தை, கொல கொலன்னு இருந்துச்சு. 2 பழம் வேஸ்ட்டு, வாங்கினதே 100 ரூபாய்க்கு, அதில் 2 பழம் வேஸ்ட்டு. பாருங்கள், இப்படி அமுத்துனா அப்படியே உள்ளே போகுது. உள்ளே பார்த்தா நல்லாவே இல்லை, ரொம்ப கனிஞ்சி நல்லாத மாம்பழம் போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்களா, அமுத்துனா அப்படி கொல கொலன்னு இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணுறாங்க? இத்தனைக்கும் நான் பொறுக்கி தான் வாங்கினேன். பேக் பண்ணும்போது மாற்றிடுறாங்க மாம்பழத்தை. அப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் அறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுப்பா. ஸ்டார்ட் பண்ணி குழம்பு வச்சாச்சு. பாருங்க, சூப்பராக மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு ரெடி ஆகுது. நெத்திலி மீன் தேடினேன், நெத்திலி மீன் கிடச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இந்த மீனும் நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து நேற்று மீன் குழம்பு கொஞ்சமாக தான் வச்சேன். ஏன்னா மறுநாள் வந்து வைகாசி விசாகம், அதனால் அப்புறம் ஐஸ் வாங்கி தந்தாங்க எங்கள் மாமா. அப்புறம் வந்து மீனை வந்து நல்லா வறுத்தாச்சு. வீட்டில் ஆயில் கம்மியாக இருந்தனால நான் தோசைக்கல்லில் போட்டு தான் வறுத்தேன். அது செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஆயில் கம்மியாக ஊற்றி முருக முருக அப்படியே முருகலாக நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி பொரிச்சா எண்ணெயும் கம்மியாகும், மீனும் செம்ம டேஸ்ட்டாக அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆயிரும்ப்பா. சரிங்களா? அந்த மாதிரி ரோஸ்ட் ஆயிடுச்சு. யார் யாருக்கு மீன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கு நல்லா இல்லை ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போங்கப்பா. காலியாகவே கிடக்கு கமெண்ட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? பாருங்கள், மீன் எடுத்தாச்சு, வறுத்தாச்சு, மீன் எடுத்தாச்சு. இது வந்து முழு மீன். அப்புறம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருப்பு புளி போட்டிருந்தேன், அதனால் கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு குழம்பு. பரவாயில்ல. சுட சுட சாதம், மீன் குழம்பு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மாம்பழத்தை ஒன்று கட் பண்ணி அப்படியே ஸ்டார்ட் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அதான் மாம்பழம் பாதி மாம்பழம் சரியில்லாத மாம்பழமாக கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருக்கிற மாம்பழத்தெல்லாம் கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டேன். சாரிப்பா, எல்லாரையும் பார்க்க வச்சு சாப்பிட்றேன், சாரி. அப்புறம் அப்படியே மாம்பழத்தை சாப்பிட்டு அன்றைக்கி டே.